கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, நேற்று தினத்தில் நடந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் போதகர்கள் ஐக்கியம் நடத்தின அந்த திறப்பின் வாசல் உபவாச ஜபத்தில் தேவன் உங்களுடைய எல்லாருடைய ஜபத்தை கேட்டு பலத்த கிரியைகளை செய்தார். மண்டபமே பத்தில் சேர்ஸுங்க வாங்கிட்டு வந்தாங்க. ஷாமினா துணிகளை போட்டு உட்கார ஆரம்பித்தாங்க. உட்காருவதற்கு சேர் இல்லை, நிரப்பப்பட கர்த்தர் உதவி செய்தார். வந்த அத்தனை ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள், அதிசயங்கள், விடுதலையை கர்த்தர் கட்டளையிட்டார். என் அன்பு தேவ பிள்ளையே, வருகிற நாட்களிலே அதனுடைய ஃபோட்டோ அங்கே வரும், வீடியோ அங்கே வரும். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிவுபடுத்துவோம். ஏன்னா நீங்கள் செபித்தீங்க, கர்த்தர் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்தார். செபித்த அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து எங்கள் ஊழியத்துக்காக செபிங்க. என்னுடைய போக்குவரத்துக்காக, குடும்பத்திற்காக, வெளி ஊழியங்களுக்காக தொடர்ந்து செபித்துக் கொள்ளுங்க. நாங்கள் செய்கிற ஒவ்வொரு ஊழியத்திலும் தேவன் பலத்த காரியத்தை செய்யும்படியாக ஜெபித்துக் கொள்ளுங்க. உங்களுக்காக நான் ஜெபித்து கொண்டு தான் இருக்கிறேன், இன்னும் ஜெபிப்பேன். ஆமென். இந்த நாளிலும் தானியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் என்ன சொல்கிறார்? அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்னியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான். அல்லேலூயா. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை என் அன்பு தேவ பிள்ளையே ஏழு மடங்கு சூடேற்றப்பட்ட அக்னி ஜோலையிலே போட்டு விட்டார்கள். அந்த மூன்று புருஷர்களையும் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான் கதை முடிஞ்சிச்சுன்னு. ஆனால் அவர்களை கட்டுண்டவர்களாய் போட நெருங்கினாங்க பார்த்தீங்களா, அவங்க மரித்து போனார்கள். தீயிலே விழுந்தவர்கள் உலாவிக் கொண்டிருந்தார்கள். அவர்களோடு கூட கூட ஒருவரும் உலாவிக் கொண்டிருந்தார். உள்ளே இரு இருப்பது மூணு பேர் தான் செத்து போயிருப்பாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் மூணு பேரோடு கூட ஒருவரும் சேர்ந்து நாலு பேராய் உயிரோடு கூட உலாவிக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில கூட என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னை உனக்கு விரோதமாக அநேக அக்கினி போன்ற சுட்டெரிக்கக்கூடிய காரியத்தினாலே உன்னை நெருக்கி எரித்து சாம்பலாக்கும்படியான காரியங்கள் உனக்குள்ளாக இருக்க வேண்டும், நீ பிழைக்கவே கூடாது என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டிருக்கலாம். ஆனால் இயேசு உன் கூட இருக்கிறார் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன் கூட இருக்கிறேன், நீ எந்த இடத்துல இருந்தாலும் உன் கூட நான் ஒருவர் இருக்கிறேன்.
சிங்கக்கெபியா இருக்கட்டும், அக்கினி சோலையா இருக்கட்டும், வனாந்தரமா இருக்கட்டும், அழுகையா இருக்கட்டும், பள்ளத்தாக்கா இருக்கட்டும், உலர்ந்த பள்ளத்தாக்கா இருக்கட்டும், எந்த இடத்துல இருந்தாலும் நான் உன் கூட உலாவிக்கிட்டு இருக்கிறேன், உன் கூட தான் இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்றார். அக்கினி போன்ற போராட்டங்கள், பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில ஏராளமாக இருந்து கொண்டிருக்கலாம். ஐயோ நான் தனித்து இருக்கிறேன், என்னை தூக்கி போட்டுட்டாங்க, என் மேலே பழிய சாட்டிட்டாங்க, எனக்கு விரோதமாக பேசிட்டாங்க, என்னால் தலை காட்ட முடியாது அப்படின்னு நீ நினைக்கிற. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, அதே இடத்துல நான் உன் கூட இருந்து அந்த இடத்துல, அந்த பகுதியிலே, அந்த குடும்பத்திலே நீ சுதந்திரமாய் உலாவும்படியாக கர்த்தர் உன் நடுவிலே நான் அற்புதத்தை செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பயப்பட வேண்டாம். தேவன் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. தாவீது சொல்றாரு சங்கீதம் பதினாறு எட்டிலே, கர்த்தரை எனக்கு முன்பாக எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி. உனக்கு முன்பாக இயேசு இருக்கிற, உன் கூட இருக்கிற, உன் கூட உலாவிக்கிட்டு இருக்கிறார். உன்னை ஒருவரும் டச் பண்ண முடியாது, எந்த தீயும் உன்னை எரிக்க முடியாது, எந்த சிங்கமும் உன்னை சாகடிக்க முடியாது, எந்த போராட்டமும் எந்த சூனியமும் எந்த மாந்திரிகமும் உன்னை அழிக்கவே முடியாது, எந்த மனுஷனும் உன்னை தள்ளவே முடியாது. ஏன்னா உன் கூட இருக்கிறவர், நம்ம கூட இருக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. இயேசுவாலை கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அவர் நம்ம கூட தான் இருக்கிறார், உன் கூட தான் இருக்கிறார், என் கூட தான் இருக்கிறார். இப்படி எந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு இந்த செய்தி கேட்கிறாயோ அந்த இடத்துல உன் கூட இருக்கிறார். ஒருவேளை நீ அழுதுகிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு கேட்டுட்டு இருக்கலாம். அந்த வேதனையும் அழுகையும் உன்னை சுக்குநூறாக்கி கொண்டிருக்கலாம். ஆனால் உன்னை உருவாக்கும்படியாக இயேசு கிறிஸ்து உன் கூட, உன்னோடு கூட அவர் உன் வலது பார்சத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். பயப்படாதே, கர்த்தர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உன் நடுவிலே அவர் இருக்கிறார். அவர் நம் நடுவில் வந்துட்டார்னா நம்மை ஆசீர்வதிக்கிறார்னு அர்த்தம். கர்த்தர் உங்கள் நடுவிலே வந்துட்டார்னா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார்னு அர்த்தம். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி எந்த ஸ்தானத்தில் வந்து உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். அப்ப நம்ம கூட இருக்கிறார்னா நம்ம பாதுகாக்கிறதுக்கு மாத்திரமல்ல, நம்ம ஆசீர்வதித்து பெருக பண்ணுவோம். நம்ம கூட இருக்கிறார். ஜெபிப்போமா? மகா இரக்கம கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, அன்றைக்கு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோடு கூட உலாவின தேவன் எங்களோடு கூட நீ இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்களை கர்த்தர் ஆண்டவரே தேசங்களுக்கும் எல்லா ஜாதி ஜனங்களுக்கும் மத்தியிலும் கர்த்தர் நீர் ஆண்டவரே எங்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்து நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை வெளிப்படுத்த முடியாது ஜெபிக்கிறேன். தடைகள் யாவற்றை உடைக்கிறேன், அற்புதத்தை செய். நேற்று தினத்தில் நடந்த கூட்டத்தில் கர்த்தர் நீ செய்த ஆண்டவரே கிரியைகளுக்காக, டெலிவரன்ஸுக்காக, ஹீலிங்காக, மிராக்களுக்காக, பிளஸிங்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே இதற்காக ஜெபித்த மக்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். இதை நடத்தின ஆண்டவரே போதகர்களுக்காக, ஊழியர்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். அவர்களை ஆசீர்வதிங்க. இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் ஆண்டவரே ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசு ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.